திமுக பொறியாளர் அணி சார்பாக மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது கோவை அன்னூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் திமுக பொறியாளர் அணி மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் கழக தலைவர் முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஆணைக்கு இணங்கவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படியும் திமுக பொறியாளர் அணி மாநில செயலாளர் எஸ் கே பி கருணா தலைமையில் பொறியாளர் அணியின் மாநில துணைச் செயலாளர் அம்பாள் எஸ் ஏ நந்தகுமார் வரவேற்புரையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மைச்சரும் மே மண்டல பொறுப்பாள சிந்த பாலாஜி மற்றும் கழக துணை பொதுச்செயலாளர் திருச்சி சிவா அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை கூறி சிறப்புரையாற்றினர் மேலும் மேயர் மற்றும் திருப்பூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் தினேஷ்குமார் பொறியாளர்களின் மாநில துணை செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பகுதி ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் வந்திருந்து கலந்து கொண்டனர் கூட்டத்தில் தமிழகத்தில் கல்வித்துறை சுகாதாரத்துறை தொழில்துறை மட்டுமில்லாமல் அனைத்து துறைகளையும் முதன்மை மாநிலமாக மாற்றி அமைத்தும் பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை வெற்றி பாதைக்கு நடந்து கொண்டிருக்கும் நமது திராவிட மாடல் அரசின் நாயகர் முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பாக இக்கூட்டத்தின் வாயிலாக நன்றிகளை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மேலும் மாநில பொறியாளர் அணையின் பொறுப்பாளராக கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற மாநிலத்தின் குழு தலைவர் திருச்சி சிவா அவர்களை நியமித்ததற்கு கழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர் மற்றும் கழக தலைமையால் பொறியாளர் அணியில் மாவட்ட மாநகர ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக பொறுப்பிற்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளவர்களுக்கும் மற்றும் வரும் நாட்களில் புதிதாக நியமிக்கப்படவுள்ள நிர்வாகிகள் அனைவருக்கும் இக்கூட்டத்தின் மூலம் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் செப்டம்பர் பதினேழில் முப்பெரும் விழா மாநிலம் முழுவதும் உள்ள ஒரு பொறியாளர் அணி நிர்வாகிகள் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட நிகழ்ச்சியில் நடத்தி சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்று கலந்து கொள்ள வேண்டும் என்றும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நேரத்திற்கு விடப்பட்டது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் இருநூறு தொகுதிக்கும் மேல் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் சூளுரையை முதலமைச்சர் மற்றும் துணை முதல்வர் அவர்களின் கூறியதை நிறைவேற்றும் வகையில் நமது பொறியாளர் அணியில் உள்ள அனைவரும் முழுவீச்சில் கலப்பணி செய்து இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இறுதியில் கோவை மாநகர மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் ந பாபு நன்றி உரையாற்றினார் தேர்தலில் அதுபோல ஒரு மரியாதையும் ஊருக்குள்ளே உண்டு அந்த அளவிற்கு இந்த இயக்கத்திற்கு ஒரு நீண்ட நிறைய பாரம்பரியம் நாம் கடந்து வந்த பாதை ஏற்றுக்கொண்ட இன்னல்கள் ஒருபுறம் என்றாலும் கூட ஆட்சி பொறுப்பு கிடைக்கின்ற நேரத்திலெல்லாம் நாம் நிறைவேற்றிய சாதனைகள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை இந்தியாவின் உச்ச கட்டத்திலே கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது உரிமைக்கு குரல் கொடுப்போம் உறவுக்கு கை கொடுப்போம் என்ற உயரிய லட்சிய தாரக மந்திரத்தை தலைவர் கலைஞர் நமக்கு கண்டார் எந்த இடத்திலும் கொள்கைகளை சமரசம் செய்து கொள்வது இல்லை எவ்வளவு பெரிய இடமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உரிமைகளை உரத்துதான் பேசுவோம் அதே நேரத்தில் உறவு என்று சொல்லுகிற போது எங்களைப் போல உறுதியாக உறவுக்கு கை கொடுக்கிறவர்கள் யாரும் இல்லை என்பதையும் நடத்தி காட்டியதை இந்த கழக தலைவரும் நடத்தி காட்டுகிறார்